எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
சருமத்தை பாதிக்கும் செயல்கள் இவைகள் தான். சருமத்திற்கு எது நல்லது என்ற தேடல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உடலில் உள்ள எந்த ஒரு உறுப்பை காட்டிலும் அதிக முக்கியத்துவம் தரும் உறுப்பு என்றால் அது சருமம்தான். இந்த பழத்தை சாப்பிடலாமா, அந்த கிரீமை பூசலாமா என்று நாம் செய்யும் செயல்கள் அதிகம். குடி மற்றும் புகைப்பழக்கம். குடி மற்றும் புகையால் உடலில் நச்சுக்கள் சேரும். சிலருக்கு உயிரையே குடிக்கும். நுரையீரலும் கல்லீரலும் அதிகமாக பாதிக்கும். கல்லீரல் பாதித்தால் முதலில் அவற்றின் அறிகுறியாக வெளியிடுவது சருமத்தில் பிரச்சனை. தாமதமாக தூங்கும் பழக்கம். ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்கள் இரவில் தாமதமாக தூங்கினால் பாதிப்புகள் பெரிதாக இருக்காது. ஆனால் தினமும் தாமதமாக தூங்கும் பழக்கம் இருந்தால் தோல் சுருக்கம், அஜீரண கோளாறுகள் போன்றவை வரும். தவறான உணவு பழக்க வழக்கம். அதிக மசாலா மற்றும் எண்ணெய் சேர்த்த உணவுகள், சீன உணவுகள் போன்றவை உடலை அதிகம் பாதிக்கக்கூடியவை. வெளிநாட்டு உணவு ரகங்கள் சுவைப்பதில் தவறில்லை. ஆனால் அது ஸ்டீம் உணவுகளாக இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை இல்லை. மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.